இன்றைக்கி நம்ம அகத்திக்கீரை எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து முருங்கைக்கீரை மாதிரியே தாங்க, நல்ல இரும்பு சத்து உள்ளது, நல்ல சத்து உள்ளது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நம்ம காம்புலேருந்து உருவி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி முதல்ல அலசி தண்ணி வடிய வச்சிடணும். எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும், அப்படியே போட்டு நம்ம பொரியல் பண்ண முடியாது. இதனால் நம்ம என்ன செய்யணும், எல்லாத்தையும் நம்ம இப்போ பசுமாட்டுக்கெல்லாம் அகத்திக்கீரை கொடுக்குறோம், அது மாதிரி நம்மளும் அதை சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுல செஞ்சு பார்க்குறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுக்கிறணும். இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து சேர்த்து எல்லாம் தனித்தனியாக இருக்கிறதுனால, பெரிய இலையாக இருக்கிறதுனால போட்டு பொரியல் பண்ணால் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்காது. இதனால் நம்ம என்ன செய்யணும், அதை அப்படியே சேர்த்து கொத்து கொத்தாக பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஒரு பலகையில் வச்சு பொடிசாக அரிஞ்சிக்கிறலாம். இப்போ என்ன செய்யணும், அதை அரிஞ்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி அரிஞ்சிக்கிறலாம். எவ்வளோக்கு பொடிசாக அரியிறோமோ அவ்வளோக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயை வச்சு இதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு வந்து நல்ல சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய வெட்டி போடணும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடிசாக நல்லா மெல்லிசாக அரிஞ்சு பொடிசாக அதையும் இதில் போட்டுக்கிறலாம். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயத்தை போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரும்போது 2-3 வரமிளகாயை பிச்சு அதில் போட்டுக்கிறலாம். வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டு அதிலே ஒரு 2-3 வரமிளகாயும் பிச்சு போட்டுக்கிறலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ இது நல்லா வதங்கி வரும்போது இப்போ என்ன செய்யணும், இதை நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற கீரையை அதில் போட்டுறணும். போட்டு நல்லா வதக்கி பொரியல் நல்லா அந்த எண்ணெயில் வதங்க விட்டுட்டு நல்லா வேக விட்டுறணும். ஓப்பன் பண்ணி தான் வைக்கணும், மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. இப்படியே நல்லா வேக விட்டுட்டு நல்லா வெந்து சுருண்டு வரும்போது நம்ம என்ன செய்யணும், இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு அப்புறம் அதுக்கு வந்து நம்ம ஒரு அரை முடி தேங்காய் அந்த கீரை கொள்கிற அளவுக்கு தேங்காய் கொஞ்சம் திருவி அதில் போட்டு நல்லா வரட்டி எடுத்துட்டோம்னா சாதத்தோடு பிணைஞ்சி சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோரும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா டேஸ்ட்டான அகத்திக்கீரை பொரியல் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள், விட மாட்டீங்க.